எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து வருவதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 march மாதம் 1ஆம் தேதி முதல் பிரச்சனைகளே இல்லாத பிறப்புமில்லை, அதே சமயத்தில் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளில்லாத பிரச்சனைகளில்லாத வாழ்க்கையுமில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்புகள் எப்படியுள்ளது, எந்தெந்த கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்த்து அதனால் உருவாகக்கூடிய பலன்களையும் சற்று சுருக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே march 2ஆம் தேதியன்று கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதே சமயத்தில் அவர் நீச்சம் பெறுகிறார். இது சாதகமற்ற அதே சமயம் சாதகமான ஒரு அமைப்பாகவும் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் march 8ஆம் தேதியிலிருந்து ராசியின் அதிபதியான சனி பகவானோடு இணைந்து அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சஞ்சரிக்கப் போகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. சூரியன் மிக வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகுகிறார். march 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராகு பகவானோடு இணைந்து புதன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் புதன் பகவான் வக்ரகதியில் திரும்புகிறார். இப்படி பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த march மாதம் கருதப்படுகிறது. மனோகாரகனான சந்திர பகவானும் 1ஆம் ராசியிலிருந்து 12ஆம் ராசி வரை மாறி மாறி சஞ்சரிக்கவுள்ளார். சந்திர பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை தவிர மற்ற ராசிகளில் பயணிக்கும் காலகட்டங்களில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில்தான் சந்திரன் இருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் குரு சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளில் எந்தவிதமான மாற்றங்களும் இல்லாத ஒரு மாதமாகத்தான் இந்த march மாதம் அமைகிறது. இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட பிரச்சனைகளே மகிழ்ச்சிகளே இல்லாத பிறப்புமில்லை. எந்த பிறவி எடுத்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. உதாரணமாக நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயத்தை பார்த்தால் காகமொன்று சோகத்துடனிருக்க அங்கு வந்த முனிவர் ஒருவர் ஏன் வருத்தப்படுகிறாய் என்று கேட்டதற்கு நான் மிகவும் அசிங்கமாக உள்ளேன், மற்ற பறவைகளைப் போல அழகாக இல்லை என்று கூறியது. சரி, நீ எப்படி இருக்க ஆசைப்படுகிறாயென்று கேட்ட முனிவரிடம் நான் அழகான அன்னப்பறவையாக இருக்க விரும்புகிறேன் என்றது காகம். அதற்கு அந்த முனிவர் சரி, நான் உன்னை அன்னப்பறவையாக மாற்றுகிறேன் என்று கூறி உன்னை அன்னமாக மாற்றுவதற்கு முன்பு நீ அன்னப்பறவையிடம் சென்று அந்த பறவையின் மகிழ்ச்சியை தெரிந்து வா, நான் உன்னை அன்னமாக மாற்றுகிறேன் என்று கூறினார். காகம் அன்னப்பறவையிடம் சென்று நீ சந்தோஷமாக இருக்கிறாயா என்று கேட்டதற்கு அந்த அன்னப்பறவை நான் அந்த மயில் போல பல வண்ணங்களுடன் மயிலாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றது.
அந்த காகம் அந்த மயிலிடம் சென்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று கேட்டது. அந்த மயில் அந்த குயிலைப் போல் எனக்கு இனிமையான குரல் இல்லையே, நான் குயிலைப் போல் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. காகம் குயிலிடம் சென்று விசாரித்து இப்படியாக பல பறவைகளை விசாரித்து கடைசியில் பச்சைக்கிளியிடம் விசாரிக்கும்போது அந்த கிளி என்னை மனிதர்கள் கூண்டில் அடைத்து துன்புறுத்துகிறார்கள், நான் உன்னை போல் காகம் போல சுதந்திரமாக பல நற்குணங்களுடன் நற்பண்புகளுடன் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. இதை கேட்ட காகம் சற்று வியப்புடன் திரும்பி வந்து முனிவரே, நான் காகமாகவே இருந்து விடுகிறேன் என்று கூறியது. இந்த மாதிரியாக எந்தவிதமான பிறவி எடுத்தாலும் பிறப்பு எடுத்தாலும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் ஏதோ ஒரு வடிவில் ஏதோ ஒரு ரூபத்தில் துரத்திக் கொண்டேதான் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொண்டால் தற்போது வாழக்கூடிய வாழ்க்கையிலே எந்தவிதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை தீர்க்க முடியும். அதற்கான தீர்வு காண முடியும் என்று முயற்சி செய்தால் அந்த முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் எங்கு சென்றாலும் கண்டிப்பாக உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. எனவே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே போதும், நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ஜென்மசனியாக இருந்தாலும் கூட இந்த மார்ச் மாதத்தில் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றங்களை கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களாகிய நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனிபகவான் உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை விட்டு இந்த மாதம் பிற்பகுதியில் சூரியன் விலகுகிறார். எனவே அலைச்சல்கள் பெருமளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் ரீதியான சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். கவலைகள் நிறைந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் பொறுப்புடன் செயல்பட்டால் கண்டிப்பாக அவ்வாறான கவலைகள் நிறைந்த சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களைப் பற்றி குறை சொல்பவர்கள் குற்றங்களை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதை பற்றி கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். அவைகள் அனைத்தும் மிக விரைவில் மாறும். உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். சனிபகவான் ஜென்மராசியில் ஆட்சிபலம் பெற்றிருப்பது ஒருவகையில் யோகம் நிறைந்த காலகட்டம்தான். எனவே உத்தியோகம் ரீதியாக தொழில் ரீதியாக பல பிரச்சினைகளை சந்தித்தாலும் அது மிகச்சிறந்த அனுபவமாக கண்டிப்பாக மாறுகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்புகள் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையும் தான் ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே எந்த சூழ்நிலையோ அதற்கு ஏற்றாற்போல் மிக சாமர்த்தியமாக உங்களது முடிவுகளை எடுத்தால் நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் கண்டிப்பாக குறைவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனிபகவான் ஏற்படுத்தி கொடுப்பார்.
சனி பகவானுடன் சுக்கிர பகவானும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் அதிக அளவில் கிடைக்கும். அலைச்சல்களும் உளைச்சல்களும் அதிகமாக இல்லாமல் நிறைந்த நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் மனதிற்கு திருப்தியான வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்ச் மாத காலகட்டம் கருதப்படுகிறது. கலைத்துறை ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு மிகச்சிறப்பான பணிகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுகிறது. சின்ன சின்ன கவன குறைபாடுகளை குறைத்தால் கூட மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களும் நன்மைகளும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான பல மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி உருவாகினாலும் கூட எதிர்கால நன்மைக்காக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். தற்போது ஏற்படக்கூடிய பல குழப்பங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் கண்டிப்பாக தீர்வுக்கு உள்ளாகக்கூடிய ஒன்றாகத்தான் அமைகிறது. எனவே தற்போது உள்ள சூழ்நிலைகளை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அரசியல் துறையில் இல்லை என்பதை சனி பகவான், சுக்கிர பகவான் உள்பட பல கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகுந்த வலிமையுடன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் மிக விரைவில் ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். இன்னும் 45 நாட்களுக்குள் சுகம்ஸ்தானத்தில் நுழைய இருக்கக்கூடிய குருபகவானின் அமைப்பு என்பது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் குடும்ப ரீதியாக நன்மைகளையும் சுப நிகழ்வுகளையும் மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் விளைவிக்கிறது. குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் அனைத்தும் கண்டிப்பாக குறைந்து மறையும். நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய நல்ல வரன் தேடுதல் மற்றும் குடும்ப முன்னேற்றத்திற்காக எந்த வகையான முயற்சிகளாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புத்திரபாக்கியமும் ஜென்மசனியின் ஆதிக்கமிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை முழுமையான சுபகிரகமான குருபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சர்ப்பகிரகமான சாயாகிரகமான நிழல்கிரகமான ராகு ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு விபரீதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். இந்த மார்ச் மாத காலகட்டத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை ராகு உறுதி செய்கிறார். நீங்கள் பேசும்போது கையாளக்கூடிய உங்களுடைய வார்த்தைகளில் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது மிக மிக அவசியம். ஆனால் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அவ்வப்போது எதிர்மறையான குழப்பமான சிந்தனைகளும் கற்பனையான அச்சங்களும் ஏற்படலாம். எனவே அவற்றை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக அதீத அபரிவிதமான கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை கேது பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார்.
பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவானின் அமைப்பு பெரும்பாலும் சாதகமாகத்தான் இருக்கிறது. இந்த மார்ச் மாதத்தில் பெண்களை பொறுத்தமட்டில் பெண்களின் நல்வாழ்விற்கு பொறுப்பேற்கும் குருபகவான் சுக்கிரபகவான் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மிக விரைவில் சஞ்சரிக்கப் போகின்றன. எனவே இந்த மார்ச் மாத காலகட்டம் என்பது கும்பராசி பெண்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நற்பலன்களை கொடுக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய 9 கோள்களையும் கட்டுக்குள் வைத்திருக்கும் வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயகருக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.